சிஎம்ல வந்து ஒரு தடவை பண்ணார். அதை வந்து அவர் சார் வந்து கேட்டிருந்தார். நம்ம காலையில் நிகழ்வாக வச்சுருந்தோம், ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ப்ரோக்ராமாக வச்சுருந்தோம், அந்த ஃபோட்டோகிராஃபி எக்ஸிபிஷன்லாம் வச்சுருந்தோம். பட் ஆனால் நம்ம டைம் ஷார்ட்ல அதை ஃபாலோ பண்ண முடியல. அதனால் இந்த ப்ரெசன்டேஷன் மட்டும் அவர் வந்து கொடுக்குறாரு. ப்ளஸ் வந்து எங்கள் ஸ்கூல் சார்பாக ஒரு சின்ன ஒரு மேகசின் ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதையும் இப்போ வந்து நம்ம பண்ணிவிட்டு அடுத்து then will pass on to that area. இல்லை.
ட்ரைபல்ஸ் பற்றின அவங்களுடைய கலாச்சாரம், பாரம்பரியம், அவங்களுடைய கல்ச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தத்ரூபமாக ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணி அந்த ஃபோட்டோகிராஃபிக்.
இந்த வாய்ப்பு வழங்கிய நம்ம தலைமை ஆசிரியர் மேடம் அவர்களுக்கு ஒரு டைம் நன்றி சொல்றதுக்கும் ஒரு வாய்ப்பாக அமைச்சு. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற சுற்றுலா தலங்களை மட்டும் பார்க்கறதுக்கு உலகத்துலேருந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வராங்க. ஆனால் வந்து நீலகிரி மாவட்டத்திற்கே உரிய மண் சார்ந்த விஷயங்களையும் பாரம்பரியம் அறிவும் இன்னும் வந்து அழிவின் பிடியில் இருக்கிற பழங்குடி மக்கள் வந்து அவங்களோட வாழ்வியல் முறையை வந்து பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த மண்ணில் இருக்குது. நீலகிரி மண் வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வந்து இங்கே வந்து மனிதர் வாழ்ந்ததுக்கான சுவடுகள் இங்கே இருக்கிற பாறை ஓவியங்கள் மூலியமா தெரியுது. பாறை ஓவியங்கள் வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே கார்பன் டேட்டிங்கில் அறிவியல் பூர்வமாக புகிரியோட நாதம் கழுகு வந்து பழங்குடி மக்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது, நிறைய பறவைகள் தொடர்பு இருக்குது. கழுகு 40 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னை புதுப்பிச்சுக்கணும். அதே மக்கள் இருக்கிறாங்க சார். தோடர், கோத்தர், இருளர், குறும்பர், பனியர், காட்டுநாயக்கன் அப்படின்ட்டு இந்த 6 பழங்குடி மக்களும் இவங்க பழங்குடி மக்கள் 6 பேர் சேர்ந்து மூணாச்சி பறவைன்னு சொல்லுவாங்க. அந்த இருவாச்சி பறவை பெரிய மலை முகடுகள்ல இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலைகள் அதிகமாக இருக்கும். அங்கே இருக்க ஆறுகுறும்பா பழங்குடி மக்கள் அது புனித பறவையாக நினைக்கிறாங்க. அந்த பறவையோட சிறப்பு அந்த குட்டிகளை முட்டையிட்டு பாதுகாத்து வரும். அப்போ அந்த இறகைகளெல்லாம் சிதைச்சிட்டு உட்காந்துருக்கும். ஓட்டையை மூடிட்டு சின்ன உணவு துவாரம் மட்டும் ஆன் வச்சுட்டு வேட்டைக்கு போகும். வேட்டை விலங்குகளை எடுத்துட்டு வந்து உணவாக அந்த சுவார துவாரத்தில் உலகம் முழுசும் இருக்காங்கனாக்கா இந்த மண்பாண்டம் செய்கிற ஒரே பழங்குடி மக்கள் இவங்க தான். ஐயனூர் அம்மனூர்ன்ற கோயில் திருவிழாக்காக புனித மண் எடுத்துட்டு வந்து மண்பாண்டம் செஞ்சு இறைவனுக்கு படைச்சிட்டு மற்றும்
ட்ரைபல்ஸ் பற்றின அவங்களுடைய கலாச்சாரம், பாரம்பரியம், அவங்களுடைய கல்ச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தத்ரூபமாக ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணி அந்த ஃபோட்டோகிராஃபிக்.
எல்லா பறவைகளும் உள்ளூர் பறவைகள் வந்து வெளிநாட்டிலேருந்து வர பறவைகள் குறைஞ்சபட்சம் ஒரு ஆண்டுக்கு வந்து 700 முதல் 800 வகையான பறவைகள் வந்து நீலகிரி மாவட்டத்தில் சமவெளி.
ரீபர்ட் இருக்கு. இதே மாதிரி ஹார்ன்பில்னு ஒரு பறவை. ஒரு பறவை வந்து நமக்கு வந்து எப்படி வாழணும், நிறைய வாழ்க்கை முறையை வந்து பறவைகள் நமக்கு கற்றுக் கொடுக்குது.
ஸோ ரொம்ப ஷார்ட் டைமில் போனதுனால இன்னும் நிறைய விஷயங்களை வந்து கொண்டு போகல. ஏன்னா எங்கள் மாணவர்களுக்கு முழுமையாக சொல்ல முடியல. இந்த நீட்டுக்கு இந்த கிளாட்டுக்கு இருக்கக்கூடிய வந்து
எல்லா மலர்களும் சிரித்து உங்களை வரவேற்கும். அதே மாதிரி இந்த புனித மரத்திட்ட இவங்க வந்து நல்லது கெட்டது கஷ்டம் நஷ்டம் எல்லா விஷயத்தையும் இந்த மரத்தை. இப்போ இந்த வாய்ப்பே சாரும் மேடம் கொடுத்தனால தான் செகண்ட் டைம் வரும். எனக்கான வாய்ப்புகளை வந்து எல்லாருமே தந்துட்டே இருக்காங்க சார்.
ஃபோட்டோகிராஃபி பாருங்க, அந்த பையன் பண்ணாது. மூணாவது பையன், நாலாவது பையன்.